இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்க, பின்வரும் தொடர் வரிசைகளின் பொது உறுப்பு காண்க. மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்பது கம்மா எக்ஸட்ரா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, ஒன்று பை ரெண்டு கம்மா ரெண்டு பை மூணு கம்மா மூணு பை நாலு கம்மா எக்ஸட்ரா கொடுத்துருக்காங்க. மூணாவது பாருங்க, அஞ்சு கம்மா மைனஸ் இருபத்தஞ்சி கம்மா நூற்றி இருபத்தஞ்சி கம்மா எக்ஸட்ரா. சரிங்களா? இப்போ இது ஒரு ஒரு சப்டிவிஷனுக்குமே இதுக்கான பொது உறுப்பு, அதாவது ஏன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, இப்போ எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். நமக்கு என்ன கொஷின் கொடுத்துட்டாங்க? மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்பது கம்மா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இதுக்கான பொது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். இது மூணு பார்த்தீங்கன்னா காமனாக பாருங்கள், எல்லாமே வந்து மூணால் பெருக்க முடியும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. அப்போ இதை நம்ம பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும்போது பாருங்கள், மூணு இன்ட்டு ஒன்று ஒன்று கம்மா மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு கம்மா மூணு இன்ட்டு மூணு ஒன்பது கம்மா இது மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இது வந்து பொது உறுப்பில் நம்ம எடுத்து எழுதும் போது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, ஏஎன் ஈக்குவல் த்ரீ என் எழுதலாமா? இந்த இடத்துல வந்து எண்ணுக்கான மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போங்க எண்ணுக்கு பதில் ஒன்று கொடுத்தாங்கன்னா மூணு இன்ட்டு ஒன்று மூணு, எண்ணுக்கு பதில் ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, எண்ணுக்கு பதில் மூணு கொடுத்தாங்கன்னா மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. சரிங்களா? இப்போ என்னோடய மதிப்புகள் ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா எக்ஸட்ரா. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? ஒன்று பை ரெண்டு கம்மா ரெண்டு பை மூணு கம்மா மூணு பை நாலு கம்மா எக்ஸட்ரான்னு கொடுத்துட்டாங்களா? இப்போ எல்லாத்துலேயுமே காமனாக பாருங்கள், பகு தொகுதியை விட பகுதி வந்து அதிகமாக இருக்குது. ஒரு நம்பர் அதிகமாக இருக்குங்க. ஒன்றுனா ரெண்டு இருக்குது, ரெண்டுன்னா மூணு இருக்குது, மூணு நாலு இருக்குது. அப்போ நம்ம தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது என்ன வரும்? ஒன்று அப்படியே வந்துடும். இந்த ரெண்டு பிரித்து எழுதுனா ஒன்று ப்ளஸ் ஒன்று வருமா? கம்மா இங்கே தொகுதி ரெண்டு இருக்குது, பிரித்து எழுதுனா ரெண்டு ப்ளஸ் ஒன்று எழுதலாமா? கம்மா இப்போ தொகுதி மூணு இருக்குது, பகுதி பிரித்து எழுதும் போது மூணு ப்ளஸ் ஒன்று எக்ஸட்ரா. சரிங்களா? இப்போ பாருங்கள், இதுக்கான பொது உறுப்பு பார்த்தீங்கன்னா A N equal n divide by n plus ஒன்னா ஃபார்முலா. இப்போ இங்கே என்னக்கு நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோமோ மேலே எந்த நம்பரோ அதே நம்பர் தான் கீழே வரும். சரிங்களா? இப்போ என்னக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன்று கொடுக்குறோன்னா இங்கே மேலேயும் ஒன்று தான் வரும், கீழேயும் ஒன்று தான் வரும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து பாருங்க, இப்போ என்னக்கு ரெண்டுன்னு கொடுக்குறோன்னா என்னக்கு ரெண்டு, கீழே வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று, இப்போ செகண்டாக இருக்கிற உறுப்பு. அடுத்து பாருங்க, என்னக்கு மூணு கொடுத்தாங்கன்னா மூணு டிவைட் பை மூணு ப்ளஸ் ஒன்று வரும். நாலுன்னா நாலு டிவைட் பை நாலு ப்ளஸ் ஒன்று, எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ என் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள்.
பாருங்கள், என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? அஞ்சு கமா மைனஸ் இருபத்தஞ்சி கமா நூற்றி இருபத்தஞ்சி கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கான பொது வடிவம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது எப்படி பிரித்து எழுதலாம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே அஞ்சால் இருக்கா? அப்போங்க அஞ்சு நடுக்கு ஒன்று எழுதிக்கலாம், கமா மைனஸ் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்கொயர்னு எழுதலாமா? அஞ்சு நடுக்கு ரெண்டு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு நமக்கு வந்துடும். சரிங்களா? நூற்றி இருபத்தஞ்சுன்றது எப்படி எழுதலாம்? அஞ்சு நடுக்கு மூணு. அடுத்து பாருங்கள், மைனஸ். இப்போ நீங்கள் இதோடு இது இதோடய நீங்கள் விட்டுடலாம். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால நமக்கு இன்னொரு ஸ்டெப் எழுதும் போது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன எழுதலாம்? அஞ்சு நடுக்கு நாலு. இது போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு உறுப்பு நமக்கு ப்ளஸ்லேருந்து அடுத்து மைனஸ், ப்ளஸ்ஸில் இருக்குது, அடுத்து மைனஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுக்கு வந்து ஒற்றைப்படை எண்ணாக இருக்கிறது வந்து நமக்கு ப்ளஸில் வருது, இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறது தான் நமக்கு மைனஸில் வருது. சரிங்களா? அப்போது இதை நம்ம எப்படி எடுத்து எழுதலாம் பொது விகிதத்தில் பார்த்தீங்கன்னா, ஏஎன் ஈக்குவல் இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது. இந்த மைனஸ் கூட வந்து ஒற்றைப்படை எண் அப்படின்னும் போது இப்போ மைனஸ் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம ரெண்டுன்னு கொடுத்தீங்கன்னா மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஆயிரும். அதே வந்து ஒன்றுன்னு வரும்போது அதே மைனஸ் ஒன்று தான் வரும். மூணு வரும்போது அதே மைனஸ் ஒன்று தான் வரும். ஆனால் நமக்கு இங்கே ஒற்றைப்படை எண் வந்து ப்ளஸில் வருது. அப்போ இந்த அடுக்கு வந்து என்ன கொடுக்குறோமோ நமக்கு அது கூட ஒன்று கூட்டும் போது நமக்கு ஆன்சர் சரியாக வருமா? அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ் ஒன்று அடுக்கு என் ப்ளஸ் ஒன்று கமா சாரி இன்ட்டு அஞ்சின் அடுக்கு என். இது ஏன் இப்படி எழுதுறேன்னா, ஏன் நமக்கு இங்கே வந்து ரெண்டுன்னு நமக்கு கொடுக்கும்போது நமக்கு ப்ளஸ் ஆயிடுது. பட் நமக்கு அடுக்கு அட்டப்படை எண்ணில் இருக்கிறது தான் மைனஸில் வருது. அப்போங்க நம்ம வந்து ஒன்று அப்படின்னு கொடுத்தா என்ன வரும்? ஒன்று. இப்போ என்ன இடத்துல மைனஸ் ஒன்று இருக்கா? ஒன்று கொடுத்தா ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அடுக்கு ஒன்று, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு, மைனஸ் ஒன்று அடுக்கு ரெண்டு இன்ட்டு அஞ்சு வந்து ஒரு தடவை பெருக்கும்போது அஞ்சு தான் வரும். மைனஸ் ஒன்று ரெண்டு டைம் பெருக்கணும்னா நமக்கு என்ன ஆகும்? ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. நமக்கு இது கிடச்சிருச்சா? அப்போ இங்கே வந்து என் வந்து ஒன்றுன்னு கொடுக்கும்போது நமக்கு அஞ்சு அடுக்கு ஒன்று கிடச்சிருச்சு. அடுத்து ரெண்டுன்னு கொடுக்கலாமா? ரெண்டுன்னு கொடுத்தா என்ன ஆகுங்க? இங்கே என்ன இடத்துல வந்து ரெண்டுன்னு மாறும். அங்கே அடுக்கு ரெண்டுன்னு வருமா? ரெண்டு ப்ளஸ் மூணு மூணு ஆகுமா? அஞ்சு ரெண்டு தடவை பெருக்குனா நமக்கு இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். மைனஸ் ஒன்று மூணு தடவை பெருக்குனா மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று வரும். மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஆயிரும். ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆயிரும். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் இருபத்தஞ்சி நமக்கு கிடைச்சிருச்சா? அப்போ என் ரெண்டுன்னு கொடுக்கும்போது நமக்கு மைனஸ் இருபத்தஞ்சி கிடைச்சிருச்சு. அதே போல் மூணு கொடுத்தீங்கன்னா நமக்கு நூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். சரிங்களா? இதே போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா?